இப்ப புதுசா ஒரு மேட்ரு ஒண்ணு கிளம்பி இருக்கு, வேற எதுவும் இல்லை. நம்ம காங்கண்ணன் கல்யாண பத்திரிகை வச்சார் இல்லையா, அந்த கல்யாண பத்திரிகை வச்சு காங்கண்ணனை எவனும் மதிக்கவே இல்லை, அவமானப்படுத்திட்டாங்க. கல்யாணத்துக்கு வராம பத்திரிகை வச்சதுல பாதி பேர் கூட வரல அப்படின்னு ஒரு பெரிய டாக்கு போயிட்டு, நல்லா கேட்டேங்க, காங்கண்ணன் யாருக்கெல்லாம் பத்திரிகை வச்சாரோ அவங்க எல்லாம் காங்கண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு வராம போனது அவங்களுக்கு லாஸ். உண்மையிலே அவங்களுக்கு தான் லாஸ். காங்கண்ணனுக்கு இதனால எந்த ஒரு நட்டமும் கிடையாது. அவர் ஏற்கனவே வந்து அதையெல்லாம் தாண்டி போயிட்டார். ஒருவேளை பத்திரிகை வச்சா பல பேர்ல பெரிய பெரிய ஆட்கள், இந்த செலிபிரிட்டி சோ கால்டு சிவகார்த்திகேயன், அப்புறம் இவர் விஜய் சேதுபதி, அப்புறம் இன்னும் நிறைய பேர், விஷாலு, கார்த்தி, இவங்கெல்லாம் வந்து ஒருவேளை வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அது வேல்யூ ஆடடே தவிர இவங்க வர்றதுனால காங்கண்ணனுக்கு வேல்யூ ஆடட் அப்படின்றது கிடையாது. அப்புறம் இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்க, நம்மெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஆள். நமக்கே வந்து சில நேரங்கள்ல பத்திரிக்கை வந்து குமியும். எந்த கல் அதாவது எதுக்கு போறது நமக்கு தெரியாது, நம்ம ப்ரியாரிட்டைஸ் பண்ணுவோம். ஒருவேளை நமக்கு ஒரே ஒரு பத்திரிக்கை வந்தாலும் நாம எதுக்கு போகணுமா அப்படின்ற ஒரு நினப்புல நமக்கே வரும் சார். ஒருத்தன் அதாவது நல்லா தெரிஞ்சவங்க நமக்கெல்லாம் ஈஸியா பத்திரிக்கை கொடுத்துக்கலாம். ஆனா இவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்கறதே பெரிய விஷயம். அவங்கள போய் பார்க்கறது பெரிய விஷயம், அழைக்கிறது. ஏன்னா அதுக்கெல்லாம் அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கலாம். நம்ம நினைச்ச நேரத்துக்கு வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டிட்டு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துருங்கன்னா சொல்லிட முடியாது. அதுக்கு அவங்க வந்து ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா வர வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க. வரணும்னு நினைச்சிருப்பாங்க சார். எவன் எவனுக்கு டைம் கிடைக்குதோ, எவனுக்கு போ அந்த டைம்ல அந்தந்த மூடு, சரி ரைட்டு வேண்டாம் விடுங்க. அவங்க நினைச்சிருப்பாங்க இன்னொரு நாளைக்கு பொண்ணு மாப்பிள்ளைய கூப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு விருந்தை கூப்பிட்டு வருவோம், ஆஹ் எதுக்கு பப்ளிக் க்ரௌடு எதுக்கு போயிட்டு. ஏன்னா ஒரு பெரிய பெரிய ஆள் வீட்டு கல்யாணத்துக்கு போனா அந்த பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க கல்யாண வீட்டாளுகளை. இவங்கெல்லாம் உள்ள போனாங்கன்னா அதை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம் சார். அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாச்சுன்னு வைங்களேன் எங்கேயாச்சும், ஏன்னா அத்தனை பேர் அந்த இடத்துல கூடுறாங்க. அசோக் நகர்ல நினைச்சு பாருங்களேன், அந்த இடத்துல அவ்வளோ செலிபிரிட்டி ஒன்றும் இல்லை, ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க. பத்து பேரை சமாளிச்சு அனுப்பி வெளியில பத்திரமா அனுப்ப முடியுமா? பட் அதையெல்லாம் எவனும் யோசிக்கும் வரல, அதனால மதிக்கலை அப்படின்னு ஒரே போடா போட்டு முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் திமிரு. அதே நேரத்தில் அவங்க பெரிய அந்தந்த இதுக்கெல்லாம் வந்து பயங்கரமா போவாங்க. ஏன்னா அதெல்லாம் அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் நல்லா தெரிஞ்சு அவங்களுக்கு தொழில் ரீதியான அதெல்லாம் வந்து இந்த சமரசம் வாங்கல அந்த மாதிரியான விஷயம். வரலன்னா இவன் வரலன்னு கோச்சு, இப்ப காங்கண்ண வீட்டுக்கு வரலன்னா காங்கண்ணன் கோச்சுக்க போறது கிடையாது. அவனுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை இருக்கு, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வர்றது மட்டுமா அவனுக்கு வேலை? கொடுத்த மரியாதைக்கு போயிருக்கலாம் அப்படின்றாங்க. போயிருந்தா பெரிய மனுஷன், போகாம இருந்தா சாதாரண மனுஷன், அவ்வளவுதான். அவனுக்கு அதுல எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. இதை ஒரு பெரிய விஷயமா போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. காங்கனே கொஞ்சம் கூட கவலைப்படல, எவன் வந்தான் எவன் வரல. அவர் செம்ம ஹாப்பி. முதலமைச்சர் போனார்ல, உண்மையில சிஎம் போனது பெரிய விஷயம் சார். சிஎம் போய் அதாவது ஒரு வாழ்த்து செண்டு அமைச்சிருக்கலாம். போ வாழ்த்துக்கள் மணமக்களை வாழ்த்துகிறேன், பயங்கரமா போய் வீடியோ காலில் கூட பேசலாம். அதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாக வந்து சிஎம்முக்கு வருமே, வீடியோ காலில் கூட பேசலாம். பட் அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நேரடியாக மனுஷன் போயிருக்காப்புல. அந்த ஒரு போ தமிழ்நாடே போயிடுச்சு அப்படி வச்சுக்கலாம்ல கணக்கு. அவர் போயிட்டார். பட் அவர் போனதையுமே அரசியல் ஆக்குறாங்க. இவர் வந்து இந்த இதுக்காக ஒரு ஸ்பாட் லைட்டுக்காக போறாரு. எப்படி இவர் வீட்டு கல்யாணத்துக்கு போறதுனால இவருக்கு ஸ்டாலினுக்கு அதிக வெளிச்சம் கிடைச்சிரு அப்படித்தானே அப்படின்னு சொல்றாங்க சார். அவர் ஏதோ பாவம் உள்ளுக்குள்ள தோணும்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்காக வந்து பத்திரிகை கொடுத்துட்டு போயிருக்காப்புல. ஒரு பா உண்மையில அதெல்லாம் வந்து ஒரு மனசு கேட்காம போறதுதான். சரி ரைட்டு போயிட்டு வருவோம், என்ன இப்ப இத்தனைக்கு அவரு டிஎம்கே காரரு கூட கிடையாது, காங்கன்னா ஏடிஎம்கேவோட பயங்கரமான ஒரு ஆள். அது அது எவ்வளவு பேருக்கு தெரியும். இப்ப ஐயா எடப்பாடியார் வர முடியலன்னா அது அவரோட சூழ்நிலை, வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் எவனுக்குமே இருக்காது சார். அந்த சூழ்நிலை போகலாமா வேண்டாமா, போனா என்ன பெனிஃபிட்டு, இல்லை அங்கே போயிட்டு வ ஆனால் போயிட்டு வந்தால் பயங்கர பெனிஃபிட்டு, அவங்களோட அந்த மதிப்பு வந்து கூட தொழில் ரீதியாக தான் இருக்காதே தவிர மற்ற இடங்கள்ல பயங்கரமா ஏறி இருக்கு. அந்த ஒரு அதெல்லாம் அவங்க நல்லாவே சொல்லியிருப்பாங்க சார், இந்த கல்யாணம் வேற லெவலு, நயன்தாரா விக்கி கல்யாணத்தை காட்டில பயங்கரமான ஒரு பாப்புலர். ஏன்னா இதெல்லாம் வந்து மக்கள் சேர்ந்து நடத்துறது, அவங்களா வந்து பரப்புறது, மீடியாக்காரங்க பரப்புறது இல்லை, பிஆர் வச்சு செய்யறது இல்லை, டிசைன் டிசைனாக கொடுக்கறது இல்லை. அதுவாகவே சில விஷயம் ஆட்டோமேட்டிக்கலாக வந்து அப்லிஃப்ட் ஆகிடும். அந்த மாதிரி அப்லிஃப்ட் ஆன ஒரு இதுதான். அதுக்கு முழுக்க முழுக்க சு முழு காரணம் நமக்காங்கன்னு. அதனால அவர் கல்யாணத்துக்கு போகாத அவனுக்கு வந்து வருத்தமாக இருக்குமே தவிர இலக்காரமாவோ துச்சமாவோ அவரை மதிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை மதிச்சிருந்தா பத்திரிகை கொடுக்குறப்பயே கை நழுவி போயிருப்பாங்க. இல்லைங்க எனக்கு வேற வேலை இருக்கு, நான் அப்புறமா முடிஞ்சா நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், எதையாச்சும் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அவரும் வருத்தப்பட போறது கிடையாது. ஆனா இவங்களா இடையில பூந்து எதையாச்சும் ஒன்று பேசிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன், உண்மையிலேயே உங்க வீட்டுக்கு வந்த பத்திரிகையில எவ்வளவு கல்யாணத்துக்கு நீங்க போயிருக்கீங்க? ம் அப்படி போகாம இருக்கிறதுக்கு காரணம் உங்களால முடியாததா, இல்ல எதுக்கு போய்கிட்டு இவங்கெல்லாம் நம்ம போய் அட்டன் பண்ற அளவுக்கு இவங்க பெரிய ஆள் இல்லை அப்படின்ற நினைப்பு உங்களுக்கு இருக்கா? சும்மா சொல்லுங்க, ஒன்றும் தப்பு.